எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபர்காத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த திக்கிர்கள் ஓதினால் நம் துவாக்கள் அனைத்தும் நிறைவேறும் என்று. நாம் எல்லோரும் ரம்ஜான் மாதத்தில் இந்த திக்கிர்களை ஓதினால் அதிக நன்மை ஏற்படும்.
முதலாவது திக்கிர். நபி இப்ராஹிம் அலைஹி வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வின் இறைபோதனை செய்வது பிடிக்காமல் நம்ரூத் மன்னன் இப்ராஹிம் அலை வஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்தில் எறிந்தான். அந்த நேரத்தில் இந்த திக்கிரை அவர்கள் ஓதினார்கள். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். ஹஸ்பனல்லாஹு வனீமல் வக்கீல். இந்த திக்கிரின் பொருள்: எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே பொறுப்பேற்றுக் கொள்வோரில் சிறந்தவன். இந்த திக்கிரை அவர் அதிகமாக ஓதினார். அல்லாஹ் வானவர்களை அனுப்பி அந்த நெருப்பை குளிர்ச்சியாக்கினான். அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். ஆகவே நாம் எல்லோரும் துன்பம் ஏற்படும் போது இந்த திக்கிரை அதிகமாக ஓதினால் அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வான். தேவைகள் நிறைவேற இந்த திக்கிரை நூற்றி பதினோரு முறை ஓத வேண்டும். பாதுகாப்பு பெற முந்நூற்றி நாற்பத்தி ஒரு தடவை ஓத வேண்டும். உணவில் பர்க்கத் ஏற்பட, கடன் நீங்க முந்நூற்றி எட்டு தடவை ஓத வேண்டும். உடனடியாக நம் காரியம் நிறைவேற ஆயிரம் தடவை ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்டால் நம் துவாவை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொள்வான். இரண்டாவது திக்கிர். யூனுஸ் நபி அவர்கள் கடலில் தூக்கி எறியப்பட்ட போது மீன் அவரை விழுங்கிவிட்டது. அந்த நேரத்தில் இந்த திக்கிரை ஓதினார்கள். லா இலாஹா இல்ல அன்த சுபஹானக இன்னி குந்து மினஸ் ஸாலிமீன். இந்த திக்கிரின் பொருள்: வணக்கத்துக்குரிய இறைவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாரும் இல்லை. நிச்சயமாக நான் அநீதி இழைப்பவரில் ஒருவனாகி விட்டேன் என்று இந்த திக்கிரை அதிகமாக ஓதினார்கள். அல்லாஹ் அவர்களை மீன் வயிற்றிலிருந்து வெளியேற்றினான். பாதுகாப்பும் அளித்தான். இந்த திக்கிரை நாற்பது முறையும் ஓதலாம். தினந்தோறும் நூறு முறையும் ஓதி வரலாம். அதிகமாகவும் ஓதி வரலாம். நம் தேவைகள் அனைத்தும் நிறைவேற அதிகமாகவும் ஓதி துவா அல்லாஹ்விடம் கேட்கலாம். அல்லாஹ் நம் துவாவை உடனடியாக ஏற்றுக்கொள்வான். மூன்றாவது திக்கிர். ஹஜரத் அவ்பின் மாலிக் ரலி அவர்களுக்கு துன்பம் நீங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த திக்கிர். லா ஹவலா வலா குவத்தா இல்லா பில்லாஹில் அலியில் அலீம்.
இந்த திக்கிரின் பொருள்: பாவங்களிலிருந்து திரும்புவதும் நன்மையான காரியம் செய்ய பெறுவதும் அல்லாஹ்வைக் கொண்டு தவிர இல்லை. அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் யாருமில்லை என்ற திக்கிரை அவர் அதிகமாக ஓதினார். அவர் துன்பம் நீங்கி நலமோடு வாழ்ந்தார்கள். இம்மை மறுமை தேவைகள் நிறைவேறும். இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வந்தால் எல்லாவித பிரச்சனைகளும் நீங்கும், துன்பம் நீங்கும், நோய்கள் நீங்கும், கடன் எல்லாவற்றுக்கும் இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வரலாம். அதிக பாதுகாப்பு உள்ள திக்கிர். ஷைத்தானிடத்திலிருந்தும் பாதுகாப்பு பெற இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வரலாம். அதிக அளவு குறிப்பிடவில்லை. தினந்தோறும் ஐநூறு முறை ஓதி வந்தால் மிகவும் நல்லது. நூறு முறையும் ஓதலாம்.
இந்த திக்கிர்கள் ஓதி வந்தால் கடன், துன்பம், கவலை அனைத்தும் நீங்கும். ஷைத்தானிடமிருந்து பாதுகாப்பு பெறலாம்.
லா இலாஹா இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை.
ரம்ஜான் நோன்பு நேரத்தில் இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வாருங்கள். நாம் வீட்டில் வேலை செய்யும் போது கூட ஓதிக்கொண்டே இருக்கலாம். நோன்பு நேரத்தில் அதிகமாக இந்த திக்கிரை ஓதினால் அதிக நன்மை அடையலாம். அடுத்த திக்கிர் அஸ்தக்ஃபிருல்லா. யா அல்லாஹ், உன்னிடத்தில் பாவ மன்னிப்பு தேடுகிறேன் என்று அர்த்தம். நோன்பு இருக்கும் நேரத்தில் இந்த திக்கிரை அதிகமாக ஓதி வர வேண்டும்.
நாம் இதை அதிகமாக ஓதுவதால் நம் பாவங்கள் அனைத்தும் நீங்கும். அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டுவிட்டு நம்முடைய வாழ்வாதாரத்துக்காக கேட்க வேண்டும். ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கத்தை அதிகமாக கேட்க வேண்டும் துவாவில். மற்ற எல்லா திக்கிரையும் அதிகமாக ஓதி அல்லாவிடம் துவா செய்யலாம். முன்பின் சலவாத் ஓதி அல்லாவிடம் துவா கேட்கவும். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். யா அல்லாஹ், நம் எல்லோருடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நம் எல்லோரும் ரம்ஜான் மாதத்தில் எல்லா நோன்பும் இருக்க அருள் புரிவாயாக. உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அடைய அருள் புரிவாயாக. நரக நெருப்பை விட்டு பாதுகாப்பாயாக. அனைத்து துன்பமும் நீக்குவாயாக. நோயற்ற வாழ்வு தருவாயாக. உணவில், பணத்தில், மற்ற பொருள்களிலும் பர்க்கத் ஏற்படுத்துவாயாக. இம்மை மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸ்ஸாபிஹி அஜ்மயின். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். இது அல்லாவின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லாஹ். ஆமீன்.